Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் 2 பேஸ் மற்றும் 3 பேஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய adoc Sri யூனிட்டோட கம்ப்ளீட் wiring டயக்ராமை இங்கே இருக்கக்கூடிய ஒரு சர்க்யூட் டயக்ராமை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சுட்டு உங்களுக்கு எப்படி wiring diagram பண்ணுறது அப்படின்றத ஒரு ஐடியாவுக்கு வரதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இப்போ இந்த டயக்ராமில் RYB அப்படின்ற பேஸ் இருக்குது. இந்த RYB base பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக மெயின் கான்டாக்ட்டுக்கு, அதாவது மோட்டருக்கு கொடுக்கக்கூடிய மெயின் கான்டாக்ட்டுக்கு இருக்கக்கூடிய 3 நாப் செட்டுக்கு கொடுத்துட்றீங்க. இதோட அவுட்புட் தான் உங்களுக்கு மோட்டருக்கு போகும். அதாவது கான்டாக்ட் ஆன் ஆகிற பட்சத்தில் அது மோட்டருக்கு போகும். இங்கே இருக்கக்கூடிய RYB பேஸில் R phase, Y phase, B phase இது மூணையும் பார்த்திங்க அப்படின்னா இந்த adoc யூனிட்டோட RYB அப்படின்றதுக்கு நம்ம கொடுத்துட்றோம். இதில் B பேஸ்ன்றது ரவுண்ட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இது வந்துட்டு கட் ஆஃப் பேஸ் அப்படின்றதுக்காக உங்களுக்கு வித்தியாசப்படுத்தி காமிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆர் பேஸில் ஒரு சுவிட்ச் வச்ச மாரி ஒன்று காட்டுவாங்க. அதாவது நார்மலாக உங்கள் பேனல் போர்டில் ஒரு சில பேனலில் பார்த்துருப்பீங்க, மாஸ்டர் சுவிட்ச் ஒன்று இருக்கும். அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணும்போது டோட்டலாக உங்களுக்கு பேனல் போர்டு ஆஃப் ஆகிறத பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த சுவிட்சுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த RYB base வந்துட்டு கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் தான் இந்த யூனிட் அடுத்தடுத்த ப்ராசஸ் வேலை செய்யும். ஒருவேளை RYB base சரியாக இல்லை அப்படின்னா இந்த யூனிட் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு பவர் கொடுக்காது. அதாவது இதில் இன்பில்ட்டாக ப்ரிவென்ட்ருங்கிறது இதுதான். RYB அப்படின்றது இன்பில்ட்டாக இதில் ப்ரிவென்ட் இருக்குது. இதில் வந்துட்டு பேஸ் சீக்வன்ஸ் மற்றும் பேஸ் ஃபெயிலியர் ஆகுதுன்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு மெயின் கான்டாக்டுக்கு போகக்கூடிய பவரை கட் ஆஃப் பண்ணிடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காமன் RAYA அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த ரெண்டு சிடி காயிலும் பார்த்தீங்கன்னா 4 ஒயர் வரும். இந்த 4 ஒயரில் இந்த சிடி காயிலேருந்து ஒரு ஒயரும் இந்த சிடி காயிலேருந்து ஒரு ஒயரும் இவங்க பார்த்தீங்கன்னா டயக்ராமில் பிளாக்காக காமிச்சிருக்காங்க. அந்த பிளாக்கை கொண்டு போய்ட்டு காமனில் கொடுத்துட்றீங்க. இருக்கக்கூடிய பேலன்ஸ் ஒயர் ரெட் இருக்கும். அந்த ரெட்டை கொண்டு வந்துட்டு இந்த ஆர்ஏல ஒரு ஒயரை கொடுத்துட்றீங்க. அடுத்தது ஒய்ஏல ஒன்று கொடுத்துட்றீங்க. ஆர் பேஸில் எங்கே கொடுக்கணும், ஒய் பேஸில் எங்கே கொடுக்கணும் அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது கான்டாக்டுக்கு இந்த பகுதியில் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது அப்படி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வரும்போது அடுத்தது வந்துட்டு காமன் R1 R2 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆர் பேஸ்லேருந்து ஒரு லைனை கொண்டு வந்துட்டு நம்ம காமனில் கொடுத்துட்றோம். அதாவது இங்கே RYB base sequence வந்துட்டு சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு டைமரை வச்சு ஆன் பண்ணுறீங்க, இல்லை புஷ் பட்டன் வச்சு ஆன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இங்கே வந்துட்டு R1 வழியாக வரக்கூடிய பவர் இங்கே இருக்கக்கூடிய மெயின் கான்டாக்ட் இருக்கக்கூடிய நோல்ட் காயில் இந்த கான்டாக்ட் வந்துட்டு ஹோல்ட் ஆகிற பட்சத்தில் தான் உங்களுக்கு மெயின் கான்டாக்டில் வந்து மோட்டருக்கு அவுட்புட் ஆகும். ஸோ அந்த கான்டாக்ட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு பவர் கொடுக்கும்.
R2 அப்படின்றது ஸ்டார்டிங் கெப்பாசிட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெயின் கான்டாக்டுக்கான பவர் இது. அதுக்காக நம்ம R2 கொடுக்குறோம். இந்த கான்டாக்ட் ஹோல்ட் ஆகிற பட்சத்தில் தான் நமக்கு கெப்பாசிட்டருக்கான டைம், அதாவது 2 பேஸில் ஓடும்போது கெப்பாசிட்டர் எவ்வளோ நேரம் பவர் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம வந்துட்டு இதில் ப்ரோக்ராமிங்கில் ஓகே பண்ண முடியும். இதில் வந்துட்டு கீர்த்தி ரிலே இதெல்லாமே நம்ம கொடுக்க வேண்டியது பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரும்போது இந்த டயக்ராம் வந்துட்டு இதில் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத ஒரு பேசிக் ஐடியாக்காக அதை கொடுத்துருக்காங்க. இதே போல் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்துட்டு நம்ம கம்ப்ளீட்டாக வந்துட்டு எப்படி பேனல் போர்டில் கனெக்ட் பண்ணும்போது சீக்கிரம் ரிலேக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது, இதே போல் ஓவராலாக ஒரு டீட்டெயிலான வீடியோவாக பார்த்துருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பைபாஸ் சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு ஆன் ஆஃப் பைபாஸ் இது எல்லாமே பண்ணிக்க முடியும். இதில் வந்துட்டு கீழே இருக்கும்போது ஆன் சுவிட்சு, அதாவது இந்த கீழே சுவிட்ச் வந்துட்டு கீழே ஆனில் இருக்கின்ற பட்சத்தில் தான் இந்த யூனிட்டோட ப்ரோக்ராமிங் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ஆஃப் பண்ணும்போது இந்த யூனிட் ஒர்க் ஆகாது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மேலே பைபாஸ்க்கு மாற்றும் போது இங்கே ஏதாவது எரர் ஷோ ஆகுதுன்ற பட்சத்தில், இல்லை யூனிட்டில் ஏதாவது பிரச்சனை ஆகுதுன்ற பட்சத்தில் இந்த பைபாஸ் சுவிட்ச் ஆன் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ரன் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவில் ஒரு கிளியரான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த யூனிட் பார்த்தீங்கன்னா 300 வோல்ட்லேருந்து 450 வோல்ட்டில் இயங்கக்கூடியது. இது வந்துட்டு சிங்கிள் பேஸ்லேயும் நம்மளால் ப்ரோக்ராமிங் வந்துட்டு பண்ணிக்க முடியும், சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஆனால் அது லோ வோல்ட்டு இந்த மாதிரி எதுவும் ஷோ ஆகாமல் எரர் ஷோ ஆகாமல் ஒர்க் ஆகணும் அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் ப்ராப்பராக 3 பேஸில் மட்டும் ரன் பண்ணுங்கள். இதை பற்றின அடுத்தடுத்த வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ நன்றி நண்பா.